சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஓ பன்னீர்செல்வத்திற்கு ராஜ மரியாதை கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று தென் மாவட்ட நிர்வாகிகள், மதுரை மக்கள் மற்றும் அதிமுகவின் தொண்டர்கள் தெரிவித்திருக்கின்ற தகவல்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் கடந்த 9 தேர்தல்களில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக தோல்வியை மட்டும் தழுவியுள்ளது. கடைசி நம்பிக்கை மக்களிடமும் தொண்டர்களிடமும் எடப்பாடி எதிர்பார்த்து கொண்டிருப்பது வெற்றியை மட்டும்தான். அரியணையை ஏறிவிட வேண்டும் என்பதில் கவனமாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தென் மாவட்டங்களில் புறக்கணிப்பு அதிகமாக உருவாகி இருக்கிறது. மேலும் ஆர்பி உதயகுமாரை தனது பக்கம் வைத்து கொண்டாலும் எதிர்ப்புகள் குறையும் என்ற நம்பிக்கையில் துணைத் தலைவர் பதவியும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆர்பி உதயகுமாருக்கு கொடுத்தார். ஆனால் எந்த ஒரு பயனும் இல்லை. ஏனென்றால் துரோகியை நாங்கள் எப்பொழுதும் மன்னிக்க மாட்டோம். ஆர்பி உதயகுமாராக இருந்தாலும் சரி, எடப்பாடியாக இருந்தாலும் சரி, தென் மாவட்டங்களில் இருந்து ஓட்டுக்கள் விழுவது கடினம். ஏனென்றால் மக்களவை தேர்தலில் கூட நீங்கள் பார்த்திருக்கலாம், தேனி தொகுதியை பொறுத்தளவிற்கு 2019 கூட ஓ பன்னீர்செல்வத்தின் மகன் ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் போட்டியிட்டு வெற்றியடைந்தார். ஆனால் இந்த முறை அதே தொகுதியில் அதிமுக தான் போட்டியிட்டது. ஆனால் அங்கு அதிமுகவின் வேட்பாளர் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டார் என்பதையும் நாம் மறந்துவிடக் கூடாது. ஏனென்றால் இந்த சட்டசபை தேர்தலை பொறுத்தளவிற்கு அதிமுகவிற்கு ஒன்றே ஒன்று மட்டும்தான் முக்கியம். எந்த அளவிற்கு திமுகவை விமர்சனம் செய்கிறதோ அந்த அளவிற்கு ஒற்றுமை அதிமுகவின் தொண்டர்கள் மீது எடப்பாடி வைக்கக்கூடிய நம்பிக்கை மட்டும்தான் அரியணையில் கொண்டு போய் சேர்க்க வைக்கும். இல்லை என்றால் தோல்வி என்பது நிச்சயம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எண்ணிக்கையாக மாறும் என்பதுதான் தற்பொழுது கிடைக்கப்பெற்ற செய்தி. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னும் ஒரு சில வாரங்களில் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கிறார். முதலாவதாக தென் மாவட்டத்தை குறிவைத்திருக்கிறார். ஆனால் அங்கு எதிர்ப்புகள் அதிகமாக இருப்பதால் வடக்கிலிருந்து ஆரம்பிக்கலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார். எப்பொழுதுமே தென் மாவட்டத்திலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய அதிமுகவின் கழகம் இந்த முறை வட மாவட்டங்களிலிருந்து ஆரம்பிக்கிறது என்றால் நிச்சயமாக தோல்வி பயம்தான் என்றும் பலரும் கூறி வருகிறார்கள். ஆனால் திமுக இந்த முறை தென் மாவட்டங்களில்தான் முதலாவதாக தனது பிரச்சாரத்தை ஜூன் மாதத்தில் ஸ்டாலின் அவர்கள் நேற்று மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தின் பொழுது தெரிவித்திருக்கிறார். மேலும் ஸ்டாலினே வந்தாலும் எங்களுக்கு ஆதரவு ஓபிஎஸ் தான், புதிய கட்சியை தொடங்கிவிட்டார், அவருக்குத்தான் நாங்கள் அனைத்து விதமான உதவிகளையும் ராஜ மரியாதையும் கொடுப்போம் என்று கூறியிருப்பது சரியா தவறா? இது ஓபிஎஸ்ஸிற்கு பலமா பாதகமா என்பதை கூறுங்கள்.